ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன ரெசிபி செய்ய போகிறோம்னா உருளைக்கிழங்கு வச்சு ஒரு snacks recipe தான் செய்ய போகிறோம். அது எப்படி செய்யலான்னு வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு மிக்சி ஜார் எடுத்துகிட்டு அதில் 1/4 கப் அளவு பொட்டுக்கடலை சேர்த்துக்கிறேன். 2 பச்சை மிளகாய் சேர்த்துக்கிறேன். 1 ஸ்பூன் சோம்பு சேர்த்துக்கிறேன். கொஞ்சம் பூண்டு, ஒரு துண்டு இஞ்சி சேர்த்துக்கிறேன். எல்லாத்தையும் சேர்த்து நல்லா பவுடராக அரைச்சி எடுத்துக்கலாம். இதை நம்ம மாவு பிசையும் போது மிக்ஸ் பண்ணிக்குவோம். அடுத்து ஒரு மிக்சிங் பவுலில் வேக வச்ச உருளைக்கிழங்கு 3 சேர்த்து நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இது போல் நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. மேஷர் வச்சு கூட நீங்கள் பண்ணி எடுத்துக்கலாம். அதில் ஒரு பெரிய வெங்காயத்தை சின்ன சின்னதாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கிறேன். அது கூடவே நம்ம அரைச்சி வச்ச பவுடரையும் சேர்த்துக்கலாம். உப்பு 1/2 ஸ்பூன் அளவு, 1/2 ஸ்பூன் அளவு மிளகாய்த்தூள் சேர்த்துக்கிறேன். கொஞ்சம் போல் கொத்தமல்லி இலைகள் எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். தண்ணியில் எதுவுமே சேர்க்காம மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. உருளைக்கிழங்கு வேக வச்சதுலேயே தண்ணி இருக்கும், அதுவே நமக்கு கரெக்டாக இருக்கும். இது போல் கை வச்சுட்டு நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. இது போல் மாவு ரெடி ஆயிடுச்சு. இதுலேருந்து கொஞ்சமாக எடுத்து உருண்டையாக உருட்டி எடுத்துக்கலாம். இது போல் உருட்டிட்டு கையில் வச்சு தட்டி எடுத்துக்கோங்க. இது போல் வடை ஷேப்பில் அதே போலவே எல்லா மாவுலையும் செஞ்சு எடுத்துக்கலாம். அடுத்து இங்கே ஒரு பாத்திரத்தை அடுப்பில் வச்சுட்டு அதில் 2 ஸ்பூன் அளவு எண்ணெய் சேர்த்துக்கிறேன். அதிகமாகலாம் எண்ணெய் சேர்க்க தேவையில்ல, 2 ஸ்பூன் மட்டுமே சேர்த்துக்கிறேன். எண்ணெய் நல்லா சூடாயிட்டும். அதில் நம்ம செஞ்சு வச்ச ஸ்நாக்ஸை சேர்த்து வேக வச்சு எடுத்துக்கலாம். 5 நிமிஷம் போல் மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுட்டு நல்லா வேக வச்சு எடுத்துங்க. அப்படி பண்ணும்போது ஒரு சைடு நல்லா வெந்து வந்துடும். வெந்த உடனே இது போல் கரண்டி வச்சு நல்லா திருப்பி விட்டுருங்க. இது போல் நல்லா கலர் மாறி வந்துடும். இந்த ஸ்நாக்ஸு ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்பவே ஈஸியாகவும் செஞ்சிடலாம். அதே போலவே 2 சைடும் நல்லா வேக வச்சு எடுத்துக்கோங்க. இது போல் நல்லா வெந்துருச்சு. இதை நம்ம எடுத்துக்கலாம். அவ்வளோதான், நமக்கு ரொம்பவே சூப்பரான டேஸ்டியான snacks recipe ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். SK yummy சமையல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க.